வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கீழூர் நினைவிடத்தில் நடைபெற்ற சட்டப்பூர்வ பரிமாற்ற நாள். சபாநாயகர் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை. முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பிறந்த நாள் விழா. துணைநிலை ஆளுநர் மலர் தூவி மரியாதை. வீராம்பட்டினம் கடலில் குளித்த 3 சுற்றுலா பயணிகள் கடல் அலையில் சிக்கி பலி. 2 பேரை காப்பாற்றிய போலீசார்.
இனி விரிவான நிகழ்வுகள். புதுச்சேரியை அடுத்துள்ள கீழூர் நினைவிடத்தில் நடைபெற்ற சட்டப்பூர்வ பரிமாற்ற நாள் விழாவில் சபாநாயகர் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருந்த புதுச்சேரி மாநிலம் கடந்த 1954 நவம்பர் 1ஆம் தேதி விடுதலை பெற்றது. இருப்பினும் 1962ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 16ஆம் தேதி புதுச்சேரி இந்தியாவோடு முறைப்படி இணைந்தது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை முறைப்படி ஏற்றுக்கொண்டது. இந்த நாளை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி இந்தியாவோடு இணைப்பு குறித்து வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த இடமான கீழூரில் புதுச்சேரி சட்டப்பூர்வ பரிமாற்ற தினம் இன்று அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையினை ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து அங்குள்ள நினைவிடத்தில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா AKD Arumugam உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் தியாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் நினைவு நாளையொட்டி அவரது திருவுருவ படத்திற்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் இன்று அனுசரிக்கப்பட்டது. துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். கடற்கரை சாலை நகராட்சி கட்டிடத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் கட்சி பிரமுகர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
நாட்டின் 79வது சுதந்திர தின விழா முதலியார்பேட்டை பாஜக சார்பில் கொண்டாடப்பட்டது.
நாட்டின் 79வது சுதந்திர தின விழா புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் கிளை தலைவர்கள் சார்பாக கடலூர் சாலை பேருந்து நிறுத்தம் அருகே தென்னஞ்சாலை ரோடு நயனார் மண்டபம் பகுதியில் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது.
இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் பாஜக பொறுப்பாளர் சத்யராஜ் கலந்து கொண்டு மூவர்ண கொடியினை ஏற்றினார். இவ்விழாவில் மாணவ மாணவியர்களுக்கு இனிப்புகள், நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள் மற்றும் பவுச் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கிளை தலைவர்கள் மீனாட்சி சுந்தரம், மனோகர், ஜெயராஜ், முருகன், நாராயணசாமி, சீனிவாசன் ஆகியோர் செய்திருந்தனர். இவ்விழாவின் பொதுச் செயலாளர் மேகநாதன், மகளிர் அணி தலைவி வசந்தி, பாஜக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் தேர்தல் ஆணையம் இணைந்து வாக்காளர் பட்டியலில் ஊழல் செய்திருப்பதாக பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள ஆதாரங்களை முன்வைத்து புதுச்சேரி மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் டாக்டர் ஹர்ஷவர்தன் பேட்டி அளித்துள்ளார்.
கடந்த 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் இந்திய தேர்தல் ஆணையம் கூட்டு சேர்ந்து வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய ஊழல் செய்துதான் மீண்டும் பிரதமராக நரேந்திர மோடி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாகவும், அதன் அடிப்படையில் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வாக்காளர் பட்டியலில் ஊழல் செய்திருப்பதை உறுதிப்படுத்தும் வகையில் ஆதாரங்களை திரட்டி வெளியிட்டுள்ளார். மேலும் கர்நாடக மாநிலத்தில் உள்ள மகாதேவபுர தொகுதியில் 32,000 வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே பாஜக வெற்றி பெற்றதாகவும், இதே தொகுதியில் சுமார் 1 லட்சம் போலி வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், அதற்கான ஆதாரங்களை கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்டுள்ளதாகவும், இதே போன்று சுமார் 25க்கும் மேற்பட்ட தொகுதியில் போலி வாக்குகள் பெற்று பாஜக அரசு ஆட்சி அமைத்திருப்பதாக கூறினார். இந்த வாக்காளர் ஊழல் செய்வதற்கு உறுதியாக இருந்த பாஜக அரசையும் ஊழல் செய்வதற்கு துணையாக இருந்த இந்திய தேர்தல் ஆணையத்தையும் கண்டிப்பதாக அவர்கள் கூறியுள்ளனர். மேலும் இந்த வாக்காளர்கள் ஊழல் சம்பந்தமாக புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து கல்லூரி நுழைவாயில் முன்பு ஊழல் செய்வதற்கான ஆதாரங்களை துண்டு பிரசுரம் செய்து இளைஞர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி மத்தியில் ஆளும் பாஜக அரசுக்கு எதிராக குரல் கொடுப்பதாக இளைஞர்களை ஒன்று திரட்டி மிக பெரிய போராட்டம் நடத்த இருப்பதாகவும் அவர் கூறினார். மேலும் செய்தியாளர்களை சந்தித்த போது மாணவர் காங்கிரஸ் மாநில செயலாளர் டாக்டர் கீர்த்தன் மற்றும் மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் அங்காளன் உடனிருந்தனர்.
இந்திய நாட்டின் 79வது சுதந்திர தின விழா வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேசிய கொடியேற்றி மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
நமது இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்தியா முழுவதும் தேசிய கொடியேற்றி கொண்டாடப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த 79வது சுதந்திர தின விழாவில் வில்லியனூர் துணை மாவட்ட ஆட்சியர் குமரன் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி தேசிய கீதம் இசைத்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு நமது நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய தலைவர்கள் பற்றிய சிறப்பு வரலாற்றை எடுத்து கூறினார். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் இனிப்புகள் மற்றும் எழுது பொருட்களை துணை மாவட்ட ஆட்சியர் குமரன் மாணவர்களுக்கு வழங்கி வரலாற்றின் சாதனைகளை பற்றி எடுத்து கூறினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் வட்டாட்சியர் சேகர், துணை வட்டாட்சியர் பிரேம் சுந்தர், வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அதிகாரிகள், வில்லியனூர் வட்டாட்சியர் அலுவலகத்தின் ஊழியர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நிகழ்வுகள் தொடர்கின்றன. புதுவை கடற்கரையில் பெங்களூரை சேர்ந்த தனியார் நிறுவன ஊழியர்களான ஒரு பெண், 2 வாலிபர்கள் கடலில் குளிக்கும் போது ராட்சச அலையில் சிக்கி உயிரிழந்தது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பெங்களூர் தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் 12 பேர் நேற்று புதுவைக்கு சுற்றுலா வந்தார்கள். இவர்கள் நகர பகுதியில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் தங்கி இருந்தனர். இந்த நிலையில் அவர்கள் இன்று காலை 9 மணி அளவில் அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட சின்ன வீராம்பட்டினம் ஈடன் பீச்சுக்கு குளிக்க சென்றனர். இதில் 7 பேர் கரையோரம் குளித்துக் கொண்டிருந்த நிலையில் 5 பேர் சற்று ஆழமான பகுதியில் குளிக்க சென்றுள்ளனர். அப்பொழுது எழுந்த ராட்சச அலையால் 5 பேர் அடித்து செல்லப்பட்டனர். அதில் 2 பேர் கரைக்கு அருகே வரப்பட்ட நிலையில் குஜராத்தை சேர்ந்த பெண் நேகா, வாலிபர்கள் பவன் மற்றும் பிரஜல் ஆகியோர் 3 பேர் அலையில் சிக்கி கடலில் மாயமாகினர். இதனை கண்டு உடனிருந்தவர்கள் அங்கு பணிக்கு வந்த லைஃப் கார்டு மற்றும் மீனவர்களிடம் தெரிவித்தனர். அவர்கள் கடலில் அடித்து செல்லப்பட்ட மூவரையும் சடலமாக மீட்டு கரைக்கு எடுத்து வந்தனர். இது குறித்து அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கு அளிக்கப்பட்ட தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மூவரின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்கு புதுவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தனியார் நிறுவன பெண் உட்பட 3 பேர் கடலில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் சுற்றுலாக்கு வந்த சக நண்பர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி முதலியார்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கரின் பிறந்தநாள் கொண்டாட்டம்.
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கடந்த 10 நாட்களாக அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் பல்வேறு இடங்களில் வழங்கப்பட்டு வருகிறது.
கடலூர் சாலையில் புடவைகள் மற்றும் கைலிகள் வழங்கப்பட்டது. வேல்ராம்பட்டு துலுக்காத்தம்மன் ஆலயத்தில் அன்னதானம் மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. தேங்காய்த்திட்டு வசந்தன் நகரில் விநாயகர் ஆலயத்திற்கு ஹாட் பாக்ஸ் வழங்கப்பட்டது மற்றும் Rotary Club of Pondicherry Marina சார்பில் ஆஷா பணியாளர்களுக்கு உபகரணங்கள் வழங்கப்பட்டது. மேலும் கடலூர் சாலையில் அஇஅதிமுக 29வது பூத் சார்பாக பொதுமக்களுக்கு புடவை மற்றும் கைலிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு புடவை மற்றும் கைலிகள் வழங்கப்பட்டன. அஇஅதிமுக நிர்வாகி அருள்முருகன் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் அஇஅதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். வேல்ராம்பட்டில் அமைந்துள்ள துலுக்காத்தம்மன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் கலந்து கொண்டு 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார். மேலும் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் போன்ற கல்வி சார்ந்த உபகரணங்களையும் வழங்கினார். 29வது வார்டு செயலாளர் அண்ணாதுரை இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் அஇஅதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி முருங்கம்பாக்கம் சேத்திலால் நகர் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலய திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற கூழ்வார்த்தலில் முன்னாள் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து சேர்மன் ஆனந்தன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார்.
புதுச்சேரி மாநிலம் முருங்கம்பாக்கம் சேத்திலால் நகர் பகுதியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலயத்தின் 40வது ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு நேற்று காலை கொடியேற்றத்துடன் திருவிழா கோலாகலமாக தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு காலை முதல் பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வந்த நிலையில் நேற்று மதியம் கூழ்வார்த்தல் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் ஆலய நிர்வாகிகள் சார்பில் முன்னாள் சேர்மன் ஆனந்துக்கு மாலை அணிவித்து முதல் மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூழ்வார்த்தலில் பங்கேற்ற முன்னாள் சேர்மன் ஆனந்த் கூழ்வார்த்தலை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சேத்திலால் நகர் பகுதியை சேர்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழு கௌரவ தலைவர் கிருஷ்ணன், சேகர் என்கிற கிருஷ்ணன், தருமன், தலைவர் பரசுராமன், துணைத் தலைவர் கன்னியப்பன், பொருளாளர் சுரேஷ் என்கிற செல்லதுரை, செயலாளர் சதீஷ், துணை செயலாளர் ரமேஷ் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கோரி சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பல்வேறு சமூக அமைப்பினர் இருசக்கர வாகன பேரணியில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி பொதுநல அமைப்புகள் சார்பாக புதுச்சேரியை உலுக்கிய மாபெரும் இருசக்கர வாகன பேரணி சுதேசி மில் அருகே இருந்து புறப்பட்டது.
பேரணியை சட்டமன்ற உறுப்பினர் நேரு துவக்கி வைத்தார். அண்ணா சாலை வழியாக காமராஜர் சிலை, நேரு வீதி, மிஷன் வீதி, மகாத்மா காந்தி ரோடு, முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு, சிவாஜி சிலை, ECR road, Rajiv Gandhi சிலை, இந்திரா காந்தி சிலை, நெல்லித்தோப்பு சுப்பையா சிலை, எம்ஜிஆர் சிலை வழியாக புதிய பேருந்து நிலையத்தில் பேரணி முடிக்கப்பட்டது.
இத்துடன் நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.